TNPSC Group 4 Group 2க்கான தமிழ் தகுதி தேர்வில் இலக்கணம் 85 மதிப்பெண் எடுக்கிறதுக்காக 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் 1, இயல் 2, இயல் 3, 4, இப்போ 5வது இயலுக்கான மொழித்திறன் பயிற்சி மற்றும் கூடுதல் வினாக்கள் கொடுத்துருக்கோம். எங்கேருந்து கொடுத்துருக்கோம்னா 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியம். நான் திருப்பி இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நீங்கள் வந்து தமிழில் 85 to 90 mark நீங்கள் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், அறிவை விரிவு செய், சொல்லும் பொருளும், அது மட்டும் இல்லாமல் புக் பேக் கொஸ்டின்ஸும் கூடுதல் வினாக்களும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 85 to 90 மதிப்பெண்கள் எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இப்போ 10ஆம் வகுப்பில் இயல் 5க்கான கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி என்ன? மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்ததும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. ஆன்சர் என்னது? சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. கேள்வி நம்பர் 2, அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. இப்போ இந்த அருந்துணைக்கு இலக்கண குறிப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். அருந்துணை இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. இலக்கண குறிப்பு என்ன வரும்? பண்புத்தொகை. அருமை கூட்டல் துணை அப்படின்றதுனால மை விகுதி வந்தாலே அது பண்பு தொகையில் தான் வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த அருந்துணைக்கான இலக்கண குறிப்பு பண்பு தொகை. அதை பிரிக்கும்போது எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னா அருமை கூட்டல் துணை. கேள்வி நம்பர் 3, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்பது டேஸ் வினா. மொத்தம் வினா 6 வகைப்படும். அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொடல் வினா, கொழல் வினா, ஏவல் வினா. மொத்தம் 6 வகை. அரி, அரியா, ஐய, ஏவல், கொடை, கொழல் என 6 வகை இருக்குது. அப்படி குறிப்பிடும் நூல் நன்னூல். அதில் இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்பது என்ன வினா அப்படின்னா அவருக்கு தெரியாது, அதனால் அது என்ன வினா? அரியா வினா. அப்போ இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கர் கேட்பது என்ன வினா? அரியா வினா. அவருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாரு, அரியா வினா. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு தெளிவாக சொல்கிறேன். ஒரு பாடப்பகுதியோட பொருள், ஒரு பாடப்பகுதி இருக்குது, ஒரு செய்யுள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட பொருள் யாதுன்னு மாணவர் ஆசிரியரிடம் கேட்பது. மாணவர் ஆசிரியரிடம் கேட்பது ஞாபகம் வச்சுக்கணும். மாணவருக்கு தெரியாது, ஆசிரியர்கிட்ட போய் இந்த செய்யுளுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதான் அரியா வினா. அடுத்து பாருங்க, அதோ அங்கு நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது டேஸ் விடை. அதோ அங்கு நிற்கும் அப்படின்னு சுட்டி காட்டுறார், அதனால் என்ன விடை அது? சுட்டு விடை. என்ன விடை? சுட்டு விடை. விடை 8 வகைப்படும். அதில் அந்த சுட்டு விடை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விடைக்கான பொருள் ரொம்ப வெளிப்படையாக தெரியும். அப்போ அதோ அங்கு நிற்கும்ன்றது என்ன விடை? சுட்டு விடை. கேள்வி நம்பர் 4, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை. தெருளைன்றது கல்வி என்ற அடிகளில் குறிப்பிடுவது எது அப்படின்னா கல்வி அறிவை தான் குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுப்பா, எக்ஸாம்ஸில் அப்படியே கேட்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி. அதில் பார்த்தீங்கன்னா எதுகையும் வந்திருக்கு, மோனையும் வந்திருக்கு. இப்போ இதில் எது எதுகைன்னு சொல்கிறேன்? அருளை அறிவை. சரி சார், எது சார் எதுகை? மோனை எதுகை. அதில் முதல் எழுத்து ஒன்றிவது மோனை. அப்போ அருளை அறிவை, இது முதல் எழுத்து ஒன்றுனால மோனை. அப்போ எது எதுகைனா அருளை. அந்த அருளையில் ரூ வருதா ரெண்டாவது எழுத்து. அதே மாதிரி திருத்தியில் ரூ வருதா, அதே மாதிரி பெருக்கியில் ரூ வருதா. அப்போ ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. அப்போ இதில் என்ன வந்திருக்கு? மோனையும் வந்திருக்கு, எதுகையும் வந்திருக்கு. இப்படி கூட கேள்விகள் கேட்கலாம். மருளை அகற்றி மதிக்கும் தெருளை இவ்வழிகள் குறிப்பிடுவது எதை பற்றினா கல்வியை பற்றி. கல்விதான் ஒரு மிக சிறந்த ஒரு அணிகலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கேள்வி நம்பர் 5. இது வேற ஒன்றும் இல்லை, திருவிளையாடல் புராணத்தில் கபிலரோட நண்பரான இடைக்காடனார் பற்றி தான் செய்தி. இடைக்காடனாரிடம் பாடலை இகழ்ந்தவர் யார் அப்படின்னா மன்னர். Book back question. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னர். அந்த மன்னர் இடைக்காடனார் பாட்டை இகழ்ந்தனால இறைவன் கடம்ப வினயத்தை விட்டு நீங்கி போயிடுறாரு, கோயிலை விட்டு நீங்கி போகிறாரு. இதன் செய்தி எறிஞ்ச மன்னர் தன் தப்பை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் இடைக்காடனாரிடம் போய் மன்னிப்பு கேட்டு அவருக்கான ஒரு மரியாதையை கொடுத்து மறுபடியும் இறைவன் கோயிலுக்குள்ளே வரார். இதுதான் அதோட கதை. அதை புக் பேக் கொஸ்டின் கேட்பாங்க. இடைக்காடனம் அன்பு வைத்தவர் இறைவன். அப்போ இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடனார் அன்பு வைத்தவர் இறைவன். ரொம்ப முக்கியம். சென்றிடுவீர் எட்டு திசைக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற பாரதியின் இக்கூற்று உணர்த்தும் கருத்து என்ன? பல துறைகள் நூல்கள் தமிழில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. சென்றிடுவீர் எட்டு திசைக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டு திசைக்கும் போங்க, வெவ்வேறு நூல்களில் இருக்கக்கூடிய அனைத்து செய்தியும் தமிழில் மொழியாக்கம் செஞ்சு அதை தமிழ் நூலாக உருவாக்குங்க அப்படின்றதான் ஒரு கருத்து. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அடிகளுக்கு சொந்தக்காரர் மகாகவி பாரதியார். 11வது வயதிலேயே கவிதை திறன் பாடும் திறன் பெற்றவர். பலத்துறை நூல்கள் தமிழில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. ஆன்சர் என்னது? பலத்துறை நூல்கள் தமிழில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் வள்ளிக்கண்ணன்.
வள்ளிக்கண்ணன் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்ற நூலுக்காக 1978ஆம் ஆண்டு ஷாகித் அகாடமி விருது பெற்றவர். நடுவண் அரசு வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான விருதை பெற்றவர். புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்ற நூலுக்காக அவர் தான் இந்த நூலை மொழிபெயர்த்திருக்காரு. சிறுகதைகளில் 13, சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் என்ற நூலை மொழியாக்கம் செய்தவர் வே. ஸ்ரீராம். குட்டி இளவரசன் என்ற நூலில் மொழிபெயர்த்தவர் வே. ஸ்ரீராம். இந்த மொழிபெயர்ப்பை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் என்ற நூலில் மொழிபெயர்த்தவர் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி என்ற நூலை மொழிபெயர்த்தவர் MP Akila. ஆசிரியரின் டைரி என்ற நூலை மொழிபெயர்த்தவர் MP Akila. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் தொடர்பு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு அவசியம் என்றவர் மணவை முஸ்தபா. மணவைன்றது அவருடைய ஊர் பேர், மணப்பாறை தான் மணவை அப்படிம்பாங்க. மொழிபெயர்ப்பு ரொம்ப முக்கியம். மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா அவரோட முக்கியமான நூல். அதிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் தொடர்பு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு மிகவும் அவசியம் என்றவர் மணவை முஸ்தபா. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு ஆசிரியரோட டைரி அப்படின்னா MP Akila. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் டேஸில் குறிப்பிட்டுள்ளார். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் டேஸில் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா தொல்காப்பியம் நூலில் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். மரபியல் மறந்துடாதீங்க, மரபியல் மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியம். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் குறிப்பு எந்த செப்பேட்டில் உள்ளது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு, பாண்டியர்கால செப்பேடு. நம்ம முதல் கேள்வி அதை தான் பார்த்தோம். மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என குறிப்பு எதில் உள்ளது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு மொழிபெயர்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளிப்பது சதாவதானம் என அழைக்கப்படுகிறது. இதில் ரொம்ப புலமை பெற்றவர் செய்குதம்பி பாவலர். ரொம்ப முக்கியம். சதம் அப்படின்னா 100 விதமான செயல்கள், அதையும் கேட்பாங்க. சதம் என்பதின் அர்த்தம் என்ன அப்படின்னா 100. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளிப்பது சதாவதானம் என அழைக்கப்படுகிறது. இதில் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவர் செய்குதம்பி பாவலர். திரு விளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். இவர் வேதாரண்யம் என அழைக்கப்படும் திருமறைக்காட்டில் பிறந்தவர். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர், திருமறைக்காடு. ரொம்ப முக்கியம். பரஞ்சோதி முனிவர் பிறந்தவர் திருமறைக்காடு. வேதாரண்ய புராணம்னு ஒரு நூலையும் இயற்றிருக்காங்க, ரொம்ப முக்கியம்.
கேள்வி நம்பர் 15, கலிந்த பெரும் கேள்வியான் யார் அப்படின்னா குசேல பாண்டியன். கலிந்த பெரும் கேள்வியான், கேள்வியான் அப்படின்னாலே நூல்களை பல கற்றவன் அப்படின்னு அர்த்தம். குசேல பாண்டியன், பாண்டிய நாட்டை ஆண்ட ஒரு மன்னனோட பேர் தான் குசேல பாண்டியன். வேப்ப மாலையை அணிந்தவன் பாண்டிய மன்னன், அது எல்லாத்துக்கும் தெரியும். அத்திப்பூ, பனம்பூ, வேப்பம்பூ மூவேந்தர்கள் அணிந்த 3 மாலைகள். பனம்பூ சேரர்கள், அத்திப்பூ சோழாஸ் சோழர்கள், வேப்பம்பூ பாண்டியர்கள். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு இந்த மூணுமே பொறுத்துக்களை கேட்கலாம். திருப்பூரோட சொல்கிறேன். பனம்பூ சேரர்கள், அத்திப்பூ சோழாஸ் சோழர்கள், வேப்பம்பூ பாண்டியஸ் பாண்டியார். ரொம்ப முக்கியம். அப்போ வேப்பம் மாலையினை அணிந்தவன் பாண்டிய மன்னன். கலிந்த பெரும் கேள்வியான் அப்படின்ற வார்த்தைக்கு சொந்தக்காரரே குசேல பாண்டியன் தான். நுண்ணிய நூல் பல கற்றவர்கள் அறிஞர்கள். இதை நீ செய்வாயா என்று வினாவிய போது நீயே செய் என்று பதில் கூறுவது. ஒரு வேலையை நீ செய்வாயான்னு கேட்டால் நீயே செய்யின்னு பதில் கூறுறது. நீயே செய்வாயா என்ற வினாவிய போது அந்த பதில் வருது. அப்போ இதை நீ செய்வாயா என்ற வினாவிய போது நீயே செய் என பதில் கூறுவது ஏவல் விடை. என்ன விடை? ஏவல் விடை. விடை மொத்தம் 8. சுட்டு விடை, நேர்விடை, மறைவிடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாவுதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, ஊறுவது கூறல் விடை, இனமொழி விடை. மொத்தம் 8. இது குறிப்பிடும் நூல் நன்னூல். அதில் ஏவல் விடையை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது ஊறுவது கூறல். இப்போ எனக்கு கால் வலிக்குது, அதனால் விளையாடல, ப்ரெசண்ட்டில். அப்போ நிகழ்காலத்தில் நடக்குது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது ஊறுவது கூறல். அதில் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கால் வலிக்கிறது அப்படின்னா நமக்கு நேர்ந்ததை சொல்கிறது. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றபடி சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்வது பொருள்கோள் என அழைக்கப்படுகிறது. செய்யுள்களில் சொற்களை பொருளுக்கு ஏற்றபடி சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்வது பொருள்கோள் என அழைக்கப்படுகிறது. பொருள்கோள் 8 வகைப்படும்.